60 வருட திருமண வாழ்க்கை. நல்ல நகைச்சுவையான அர்த்தமுள்ள கதை. கதையை முழுமையாக கேளுங்க. கணவன் மனைவியாக 60 ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களிடையே ஒரு ஒளிவு மறைவு இருந்தது கிடையாது. ஆனாலும் மனைவி கணவனிடம் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாள். அதாவது அவள் பரண் மீது வைத்திருந்த ஒரு அட்டை பெட்டியில் அவள் என்ன வைத்திருக்கிறாள் என்பதை கணவன் பார்க்கவும் கூடாது, அதை பற்றி ஏதும் கேட்கவும் கூடாது. கணவரும் அதை மதித்து இது நாள் வரை ஒன்றும் கேட்கவில்லை. மரணப்படுக்கையில் மனைவி இருக்கும்போது கணவனிடம் சொல்கிறாள், உங்களிடம் அனைத்தையும் சொல்லிவிட விரும்புகிறேன். அந்த பரண் மீது நான் வைத்திருக்கும் அட்டை பெட்டியை தயவு செய்து எடுத்து வாருங்கள் என்றாள். அந்த பெட்டியை திறந்து பார்க்குமாறு கணவனிடம் சொல்கிறாள். கணவன் திறந்து பார்க்கிறார். உள்ளே அவள் கையால் உள்ளன் நூலால் பின்னிய 2 பொம்மைகளும் 1,00,000 ரூபாயும் இருக்கின்றன. அதன் விவரம் என்னவென்று கணவன் கேட்கிறார். மனைவி விளக்கினாள். நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு வரும்போது என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாள். நல்ல மகிழ்வான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எதற்காகவும் உங்களிடம் எந்த ஒரு விவாதத்தையும் தவிர்க்க வேண்டும் என்றாள். நமக்குள் விவாதம் ஏற்படுவது போல் இருந்தால் அந்த தருணங்களில் எனக்கு கோபம் வந்தால் அதனை அடக்க உள்ளன் நூலை எடுத்து பொம்மை பின்னச் சொன்னாள் என் பாட்டி. அதையே நான் கடைபிடித்து வந்தேன். மகிழ்ந்து போனார் கணவன். இரண்டே இரண்டு பொம்மைகள் மட்டுமே. அப்படியானால் 60 ஆண்டு மணவாழ்வில் மனைவி 2 முறைகள் மட்டுமே கோபப்படும்படி நான் நடந்திருக்கிறேன். அது சரி, இந்த 1,00,000 ரூபாயை பற்றியும் கொஞ்சம் விளக்கிச் சொல்வாயா என்று கணவன் கேட்டார். மனைவி சொன்னாள், ஓ அதுவா, அது நான் செய்த மற்ற பொம்மைகள் அனைத்தையும் விற்று வந்த பணம். கணவர் திரு திருவன முழித்தார். இப்படிதாங்க நிறைய பேர் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.